அன்புள்ள என் மக்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் வற்றாத கருணையும் நிலவட்டுமாக. மக்களை, இன்றைக்கி நம்ம யாரை குறித்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ராடஸ்டன்ட் பைபிள், அதாவது அதில் பார்த்தீங்கன்னா இஸ்மவேல் அப்படின்னு இருக்கும். அதே வந்து ஆர்சி பைபிளில் வந்து இஸ்மாயில் அப்படின்னு இருக்கும். திருக்குறள் அவருடைய பேர் வந்து இஸ்மாயில் அப்படின்னு சொல்லியிருக்கும். மூவரும் ஒருவரான்னு கேட்டால் மூவரும் ஒருவர் தான். இவருடைய சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா பழைய வேதங்களாகிய பைபிளில் வந்து கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்கு. அவங்கள குறித்து நம்ம பேசுவோம். இந்த ஆபிரகாம்னா இப்ராஹிம், அவங்க புரியுதுங்களா? ஆபிரகாம் அவங்களுக்கு வந்து அவர் ராஜாவாக இருக்கார். அவர் வந்து ரொம்ப முதல் மனைவியாக இருக்கவங்க சாராள் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்காங்க, மலடியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பைபிளில் வருது. அப்போ வந்து அவங்க சாராள் அவங்க தான் சொல்கிறாங்க, எப்படின்னு கேட்டால், எனக்கு குழந்தை பெற்கக்கூடிய எந்த ஒரு இது பாக்கியம் இல்லை, அதனால் வந்து நம்ம சந்ததி வளரணும், சந்ததி வளரணுங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய ஆகார் அப்படின்னா ஹாஜரா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். அவங்கள வந்து நீங்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்சு வச்சு இப்போ ஆகார் அப்படிங்கிறவங்க வந்து பணிப்பெண்ணா வேலைக்கார பெண் அப்படிங்கிற மாதிரி இவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. ஆனால் பைபிளே இருக்குது, அவங்க வந்து வேற ஒரு நாட்டோட இளவரசி அப்படின்னு சொல்லி இருக்குது. அது குறித்து மறுபடி நம்ம விரிவாக பேசுவோம். ஆகார் அவங்கள குறித்து சப்ஜெக்ட் விரிவாக பேசுவோம். அவங்க ஒரு பணிப்பெண் இல்லை, அவங்க ஒரு இளவரசி அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து கர்ப்பமாயிடுறாங்க. கர்ப்பமாகும்போது பார்த்திங்கன்னா சாராள் அவங்களுக்கும் ஆகார் அவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருகிறது. வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க சாராள் அவங்கக்கிட்ட சொல்லாமல் வந்து அவங்க வந்து தனிமையாக போயிடுறாங்க. கர்ப்பமாக இருக்கும்போதே அவங்க வந்து நிறை மாதம் கர்ப்பமாக இருக்கும்போது தனியாக போயிடுறாங்க. அந்த போன இடம்தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சவுதி அரேபியா. அது வந்து அன்றைக்கி பாலைவன தேசமாக இருந்ததெல்லாம் அன்றைக்கி போயிடுறாங்க. சுடுமணல், தண்ணி கூட இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது தண்ணி கூட இல்லாத இருக்கும்போது கடவுளிடம் அழுது புலம்புறாங்க. அப்போம்போது பார்த்திங்கன்னா கடவுளுடைய தூதர், அதாவது பரிசுத்தாவின்னு சொல்லுவாங்கள்ல, பரிசுத்தாவின்னா இங்கே ஜிப்ரீல் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. அவங்க வந்து இவங்க கிட்ட பேசுகிறாங்க. ஆகார்னா ஹாஜரா, அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை வந்து கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு, நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்களையும் உங்களுடைய சந்ததியும் ஆசீர்வதித்து பூமியில் பெரிய சமுதாயமாக உருவாக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு பரிசுத்தாவி சொல்கிறாங்க. அது ஜிப்ரீல் சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஆனாலும் உன்னுடைய சந்ததியில், இதுதான் முக்கியமான விஷயம், இங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. இதில் தான் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடவுள் வந்து ஆசீர்வதித்து ஒரு பெரிய சமுதாயமாக உருவாக்குறேன்னு சொல்லி பாசிட்டிவாக சொல்லிட்டாரு. கீழே இருக்கக்கூடிய வசனங்களை பார்த்திங்கன்னா அப்படியே நெகட்டிவாக இவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஎஸ்ஐ பைபிள், அதாவது ப்ராடஸ்டன்ட் பைபிள் என்ன சொல்கிறோன்னா, இஸ்மவேல் வந்து பார்த்திங்கன்னா துஷ்ட மனுஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லுது. அதே வந்து ஆர்சி பைபிள், அதாவது ஆர்சி பைபிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டுக்கழுதை அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. இது அப்படியே நம்ம கூகுளில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், காட்டுக்கழுதை அப்படின்னா ஒட்டகம் மேய்ப்பவர் அப்படின்னு சொல்லுது. அப்போ பாலைவனத்தில் இருக்கவங்கெல்லாம் குதிரை மேய்ப்பவர்னு வருது. குதிரை ஒட்டகம் எல்லாம் மேய்ப்பவர் தான். இதை வந்து நம்ம வந்து பாலைவனத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, குதிரை ஒட்டகம் இதை தானே மேய்ப்பாங்க. அப்போ வந்து இஸ்மவேல் அவங்க வந்து ஒரு குதிரையை மேய்க்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் வந்து பைபிள் சொல்லுது, அவருடைய கை பிறருக்கு விரோதமாக இருக்கும், பிறருடைய கை அவருக்கு எதிராக இருக்கும், தன்னுடைய சகோதரன் எதற்காக இருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா, இவரை வந்து இஸ்லாம் வந்து ரெண்டு விஷயம் சொல்லுது. ஒன்று வந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்லித் தருது, இன்னொன்று அரசாட்சி பற்றி சொல்லுது, கவர்மெண்ட் பற்றி சொல்லித் தருது. அப்போ ஒரு கவர்மெண்ட்டு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு கலிஃபாவுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நீதியாக தான் இருப்பாங்க. சத்தியம் அசத்தியம் பிரித்து பார்க்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. சத்தியத்துக்கு முன்னாடி அசத்தியம் நிற்காது. இன்றைக்கி கடவுளுடைய ஆட்சிக்கு முன்னாடி மனிதனுடைய ஆட்சி வந்து எதிராக தான் நிற்கும் அப்படின்னு புரியுது. அவன் சொந்த சகோதரனுக்கு எதிராக நிற்பான் அப்படின்னா, நீதி வழங்கக்கூடிய இடத்துல வந்து அது அண்ணன் தம்பி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, தப்புனா தப்பு தான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதை வந்து நீங்கள் பைபிளில் எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் சட்டம் இருக்குது, பழைய சட்டங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் இன்றைக்கி சவுதியில் கூட நடைமுறையில் இருக்குது. ஒரு 10-15 வருஷம் முன்னாடி கூட சவுதி இளவரசர் குடும்பத்துக்கு கூட தவறு நடக்கும்போது அது பொது வழியில் கூட அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ சட்டங்கள் கடுமையானால் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். இதுதான் கடவுளுடைய சட்டம். தண்டனைகளில் குற்றம் குறையினா தண்டனைகள் வந்து அதிகமானதாக குற்றம் குறையும். இதுதான் கடவுளுடைய நீதமான ஆட்சி சட்டம் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறோம். இஸ்மவேல் சந்ததி வந்து நமக்கு வந்து விரோதியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தாய் மக்கள் தான், எல்லாம் ஆபிரகாமோட பிள்ளைகள் தான். அதனால் இஸ்மவேல் சந்ததியையும் நேசிப்போம். நன்றி மக்களே.